தியானம் நிலையும் மரங்களும். பொதுவாக மரத்திற்கு அடியிலே தான் மிகப்பெரிய ஞானிகள், தீர்க்கதரிசிகள் எல்லாம் தியானம் செய்து வந்திருக்கிறார்கள். புனித மர தத்துவப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மதத்திலையும் ஒரு குறிப்பிட்ட மரமானது ஒரு உன்னத நிலைக்கு உயர இருக்கிறது. உதாரணமாக எடுத்தால் புனித மரங்களாக இந்து மதத்திலே அரச மரம், கிறித்துவ மதத்திலே ஃபைன் மரம், பௌத்த மதத்திலே போதி மரம், சமண மதத்திலே அசோக மரம். இந்த மாதிரியான மரங்களை பொறுத்தளவிலே அவர்கள் அமர்ந்து தியானம் செய்யக்கூடிய வகையிலே பார்க்கும் பொழுது பொதுவாக என்ன அலைகளை அளப்பதற்கு பீட்டா கதிர்கள், ஆல்பா கதிர்கள், தீட்டா கதிர்கள் என்று மூன்று வகையான கதிர்கள் இருக்கிறது. இதில் பீட்டா கதிர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய உடலை சுற்றி அந்த கோபம், கவலை, குழப்பத்தின் போது அவங்களுடைய உடம்பை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக 14 ஹெட்ஸுக்கு மேலே இருக்கும் அளந்து பார்த்தோம்னா. இப்படி 14 ஹெட்ஸுக்கு மேலே இருக்கக்கூடிய அலைகளுக்கு பேர் பீட்டா அலைகள்னு பேர். பொதுவாக உறங்கிக்கிட்டு இருக்காரு, ஓய்வு நிலையில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவர் உடலை சுற்றி 14 ஹெட்ஸுக்கு கீழே இருக்கும். அந்த அலைகளுக்கு பேர் என்ன அப்படின்னா ஆல்பா கதிர்கள்னு பேர். தீட்டா கதிர்கள் என்ன? தியான நிலையின் போதும் தவ நிலையின் போதும் அந்த தியான நிலையில இருக்கவருடைய உடலை சுற்றி 8 ஹெட்ஸுக்கு கீழே இருக்குமா அந்த அலைகள். அப்படி இருக்கும்போது தான் இப்போ அட்டம சித்தி பெற்ற பெரியவர்களெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் சித்தர்கள் ஆனாங்க. அட்டம சித்தி பெற்றவர்கள் தான் சித்தர்களாக முடியும். அவருடைய குண்டலினி சக்தியை பொறுத்து தான் அவர்கள் அட்டம சித்தி பெற இயலும். அதுலேயும் கூட அவருடைய உடலிலே பிராண சக்தியை கூட்டி கொடுக்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது நுரையீரலினுடைய பிராணவாயு இருப்பு திறன் 12 அங்குலத்துக்கு மேலே இருக்கணும். இன்னைக்கு நம்மளை மாதிரி சாதாரண ஆளுக்கு பார்த்தோம்னா அரை அங்குல சுவாசத்திறன் தான் இருக்கு. 12 அங்குலம் எங்க இருக்கு, அரை அங்குலம் எங்க இருக்கு? அப்ப 12 அங்குல அளவிலே அந்த பிராணவாயினை நுரையீரலுக்குள்ளே இழுத்து வைத்து மூச்சடக்கி தியான நிலைக்கு போகும் பொழுது அவர்கள் அட்டமா சித்தி நிலையை பெறுகிறார்கள். அதற்கு ஒரு குறிப்பிட்ட மரங்கள் இருக்கிறது. அவரவர்கள் ஜாதக ரீதியாக, அவர்கள் நட்சத்திர ரீதியாக அவர்கள் எந்த மரத்தை தேர்ந்தெடுக்கலாம், எந்த மரத்துக்கடியில் அமரலாம், எப்படி அந்த மரத்துக்கடியிலே தியானம் செய்யலாம் என்பதற்கெல்லாம் ஒரு சில வழிமுறைகள் இருக்கிறது. இதையெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய காணொளிகளில் நாம் பார்ப்போம்.